எதுவுமே செய்யாம வெட்டித்தனமா ஊர் சுத்திட்டு இருந்த தன்னுடைய 2 மகன்களை கூப்பிட்டு ஒரு திராட்சை தோட்ட விவசாயி சொன்னாரு, பிள்ளைங்களா, நான் சாக போறேன். நான் சாகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒன்று சொல்றேன். நான் சம்பாதிச்சதை எல்லாத்தையும் நம்ம தோட்டத்துல பல இடங்கள்ல நான் புதைச்சி வச்சிருக்கேன். உங்களுக்கு வருமானம் குறையும் போது அதை தேடி எடுத்து பங்கிட்டுக்குங்க அப்படின்னு. கொஞ்ச நாள் கழிச்சு இந்த பசங்க தோட்டத்தை தோண்ட ஆரம்பிச்சாங்க. பல இடங்கள்ல பல நாட்கள் தோண்டி பார்த்தோம், அவங்களுக்கு அந்த புதையல் கிடைக்கல. ஆனா தோட்டத்தோட வளர்ச்சி அதிகமாக இருந்தது, அதோட அவங்களுடைய சம்பாத்தியமும் அதிகமாயிருச்சு. அப்பதான் இந்த பசங்களுக்கு புரிஞ்சுது, நம்முடைய உழைப்பு தான் இந்த தோட்டத்துல ஒளிச்சு வச்சிருக்க புதையல். அப்பா நம்மளை வேலை செய்ய வைக்கிறதுக்கு தான் இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு. இதுதாங்க உண்மை. நம்ம உழைச்சாதான் நம்ம பலனை அனுபவிக்க முடியும்.